வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் சிரமப்படுபவர்களுக்கு இனி கவலை வேண்டாம். விழுப்புரம் வராகி கோயிலுக்கு சென்று வாருங்கள், உடனடியாக தீர்வு கிடைக்கும். அத்தி மரத்தால் செய்த 8 அடி உயர வராகி சிலை இங்கு உள்ளது. வராகி அம்மனுக்காக கட்டப்பட்ட முதல் கோயில் இதுதான். அஷ்டவராகிகளை ஒரே இடத்தில் இங்கு தரிசிக்கலாம். பூமாதேவியின் அம்சமான இவளை வழிபட்டால் வீடு, மனை, வயல் வாங்கும் யோகம் உண்டாகும். உயிர்களுக்கு எல்லாம் தாயான ராஜராஜேஸ்வரியின் குதிரைப்படையின் தலைவியாகவும் திருச்சானூரில் குடியிருக்கும் பத்மாவதி தாயாரின் அந்தப்புரத்தின் காவல் தெய்வமாகவும் இருப்பவள் இவள். இக்கோயிலில் மகாவாராகி, ஆதிவாராகி, ஸ்வப்னவாராகி, லகுவாராகி, உன்மத்த வாராகி, சிம்ஹாருட வாராகி, மகிஷாசுருட வாராகி, அச்சுவாருட வாராகி எனும் 8 அம்மன்கள் உள்ளனர். இவர்களை தரிசித்தால் பொன் பொருள் சேரும். வளர்பிறை பஞ்சமி திதியன்று சிறப்பு பூஜை நடக்கின்றது.